வண்ணத்தமிழ் சந்தங்களில் பாட்டு, சின்ன கண்ணே நீ அதனை கேட்டு, அன்பு கரம் நீட்டு அன்பர் என்னை தேற்று, கொண்டு வந்த பொன்னுலகம் காட்டு, நீ கொண்டு வந்த.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயரால் ஆமென். எங்களை அன்போடு பராமரிக்கின்ற தெய்வமே, தகப்பனே இறைவா, உம்மை நாங்கள் போற்றுகிறோம், தாழ்மையோடு ஆராதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். அப்பா, உயிருள்ள கடவுளே, இந்த நாளில் உம்மை இந்த முகநூல் வழியாக சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஆண்டவரே, எங்களுக்கு ஒரு நம்பிக்கை பிறக்கிறது சுவாமி. தன்னுடைய வயதான காலத்திலே கடவுளுடைய அருளால், உம்முடைய பேர் இரக்கத்தினால் தகப்பனே, பிள்ளை பேற்றுக்கு தாயான, பிள்ளை பேற்றுக்கு உரிமையான எலிசபெத்தை எங்களுக்கு இன்றைக்கு அறிமுகப்படுத்துகிறீர். ஆண்டவரே, அன்னை மரியா எலிசபெத்தை சந்தித்த வேளையிலே அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை பெற்ற அந்த வயதான முதிர்ந்த வயதிலே இருந்த அந்த தாய் பெற்றுக்கொண்ட மகிழ்ச்சியை போல ஆண்டவரே, இன்றைக்கு வயதானவர்கள் அனைவரும் கூட உம்முடைய இரக்கத்தை, அன்பை சுவைக்கும்படி, தொட்டு உணரும்படியாக அவர்களுக்கு வாழ்வளிப்பீராக. அவர்களை ஆசீரால் நிரப்புவீராக. அவர்களுடைய தேவைகளை நீர்தாமே நிறைவேற்றி அவர்களை இந்த முதிர்ந்த வயதில் பலப்படுத்துவீராக. ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். புனித லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். முதல் அதிகாரம் முப்பத்து ஒன்பதிலிருந்து நாற்பத்தி ஐந்தாவது இறைவாக்கு முடிய. மரியா புறப்பட்டு யூதேய மலைநாட்டில் உள்ள ஓர் ஊருக்கு விரைந்து சென்றார். அவர் செக்கரியாவின் வீட்டை அடைந்து எலிசபெத்தை வாழ்த்தினார். மரியாவின் வாழ்த்தை எலிசபெத்து கேட்ட உடனே அவர் வயிற்றிலிருந்த குழந்தை மகிழ்ச்சியால் துள்ளிற்று. எலிசபெத்து தூய ஆவியால் முற்றிலும் ஆட்கொள்ளப்பட்டார். அப்போது அவர் உரத்த குரலில், பெண்களுக்குள் நீர் ஆசி பெற்றவர், உம் வயிற்றில் வளரும் குழந்தையும் ஆசி பெற்றதே. என் ஆண்டவரின் தாய் என்னிடம் வர நான் யார்? உம் வாழ்த்துரை என் காதில் விழுந்ததும் என் வயிற்றினுள்ளே குழந்தை பேருவகையால் துள்ளிற்று. ஆண்டவர் உமக்கு சொன்னவை நிறைவேறும் என்று நம்பிய நீர் பேறு பெற்றவர் என்றார். இது வாழ்வு தரும் கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இயேசுவின் இணையற்ற பெயரில் எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, உங்களுக்கு என்னுடைய அன்பு நிறைந்த வாழ்த்துக்கள். அன்பானவர்களே, இன்றைய நற்செய்தியை நாம் கூர்ந்து கவனித்தால், தன்னுடைய முதிர்ந்த வயதில் கருதரித்த எலிசபெத்தை ஆவியானவர் சந்திக்கிறார். அன்னை மரியா வழியாக சந்திக்கிறார். அன்னை மரியாவை இன்றைக்கு பேய் என்று கூட சொல்லுகிறார்கள். கிறிஸ்தவர்களிலேயே பிரிந்தவர்கள் பேய் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் இந்த அன்னை மரியா வழியாகத்தான், இந்த அன்னை மரியா கருவுற்றிருந்த வேளையில் அன்னை மரியாவினுடைய வாழ்த்தொலி வழியாகத்தான் தூய ஆவியானவர் அந்த முதிர்ந்த வயதில் தாயாக இருந்த எலிசபெத்தை சந்தித்தார், நிரப்பினார், மகிழ்ச்சியில் ஆழ்த்தினார். அவர் வயிற்றில் இருந்த குழந்தையை ஆவியின் ஆற்றலால் நிரப்பினார். அன்னை மரியாவினுடைய அற்புதமான தெய்வீகத்தில் இணைகின்ற அந்த வலிமையை, அந்த அற்புதத்தை நாம் பார்க்கிறோம். அவர் தெய்வம். அன்னை மரியா ஒரு தெய்வம், கடவுள் அல்ல. கடவுள் தெய்வங்களுக்கெல்லாம் மேலானவர். இயேசு தெய்வங்களுக்கெல்லாம் மேலானவர். நம்முடைய வழக்கிலே, பேச்சு மொழியிலே அப்படி இயேசுவை தெய்வம் என்று சொல்லுகிறோமே ஒழிய, நாம் சரியான வார்த்தையை பயன்படுத்தினால் அவர் தெய்வம் அல்ல, அவர் கடவுளாக இருக்கிறார். தந்தை, மகன், தூய ஆவியானவர் கடவுளாக இருக்கிறார். அந்த கடவுளுடைய நன்மைகளை பெற்றுத் தருகின்ற அன்னை மரியா ஒரு தெய்வம். அந்த தெய்வ தாய் என்று அழைக்கிறோமே, அந்த அன்னை மரியா வழியாகத்தான் தூய ஆவியானவர் எலிசபெத்தை சந்திக்கிறார். எலிசபெத்தை தன் ஆற்றலால் நிரப்புகிறார், மகிழ்ச்சியினால் நிரப்புகிறார், அவருடைய தலைமுறையை நிரப்புகிறார், ஆசீர்வதிக்கிறார். அன்னை மரியா மீது உண்மையான பக்தி கொண்டவர்கள், அன்னை மரியாவை போல ஆண்டவரை பின்பற்றுகின்றவர்கள் பரிசுத்த ஆவியால் நிரம்புவார்கள். God bless you. Praise the Lord.